ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 77வது பாடல். இந்த பாடல் பகை அச்சம் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான்மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. இந்த பாடல்ல அபிராமி அன்னையோடைய அவதாரங்களை பற்றி அபிராமி பட்டர் சொல்லியிருக்காங்க. அபிராமி அன்னை உன்னை பைரவர் வணங்கக்கூடிய பைரவி என்றும், பஞ்சமி பஞ்சமி என்றால் சதாசிவத்தின் சக்தியாகிய பராசக்தின்றாங்க. பாசத்தையும் அங்குசத்தையும் உடைய பாசாங்குசை, ஐவகை மலர் அம்புகளையுடைய பஞ்சபாணி, வஞ்சகரின் உயிரை மாய்த்து அவர்கள் இரத்தத்தை குடிக்கின்ற மேலான சண்டி மகா காளி, ஒளி வீசும் கலை பொருந்திய வைரவி, சூரிய சந்திர மண்டலத்தில் உள்ளோருக்கு மண்டலி, சூலத்தையுடைய சூலி, உலகளந்த வராகி என்றெல்லாம் அடியார் பல்வேறு நாமங்களை சொல்லி வணங்குவர். குற்றமற்ற வேதங்களிலும் நின் திருநாமங்கள் இவ்வாறு கூறப்படுகின்றன. அதையே அடியார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வாழ்த்தி வணங்கி வழிபடுகின்றனர் அப்படின்னு அபிராமி பட்டர் அன்னையோட வெவ்வேறு நாமங்களை சொல்லி இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த பாடலை பாடி அன்னையை வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற பகை அச்சம்லாம் நீங்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி அன்னையை வழிபடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.